சில்லு கருப்பட்டி, ஏலே, இப்படி ரொம்ப அற்புதமான ரொம்ப அழகான, முக்கியமாக அந்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போயமோ இல்லை ஒரு கவிதையோ ஒரு நாவலோ படிக்கும்பொழுது அந்த உலகத்துக்குள்ளே நம்ம போய் ஒரு ஒரு வார்த்தைகளும் நம்ம ரசிக்க ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட ஒரு படங்களாக தான் அலிதா ஷஹீம் இது வரைக்கும் அவங்களுடைய ஃபிலிமோகிராஃபியில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் தான் இந்த Minmini. இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்கணும் கண்டிப்பாக இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப். நான் இதுக்கு முன்னாடி சொன்னாலும் அவங்களுடைய படங்கள் பார்க்கும்போது ஒரு போயம் ஃபீல் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப்லையும் அப்படியே ஒரு போயமுக்கான அந்த ஒரு ஃபீலை கொடுத்து அவங்களோட டைலாக்ஸை ரொம்ப டெப்த்தாக ரொம்ப ஆழமாக ஏதோ ஒரு இடத்துல நம்மளை அந்த யூனிவர்ஸும் நம்மளையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க மலைகள்லாம் பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த மலைகள்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கடலாக இருந்தது, ஆனால் இப்போ மிகப்பெரிய உயரத்தில் ஒரு மலைகளாக நிற்குது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அர்த்தம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர், பல்லாயிரம் வருஷ கணக்கில் நடக்கிற ஒரு ப்ராசஸை ஒரு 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 டைலாக்ல ஒரு வார்த்தையில் அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை நினைக்கும் போதே ஒரு அதை கண்ணை மூடி அப்படி யோசிக்கும் போதே மைண்டுக்குள்ளே அவ்வளோ விஷயங்களை அப்படி ஓடிட்டு அப்படி ஒரு செகண்டில் அப்படி முடியுது. அப்படி ஒரு மேஜிக்கை தான் படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா மனோஜ் பரமஹம்சாவுடைய அந்த சினிமோட்டோகிராஃபியில் நீங்கள் அந்த ஹிமாலயன்ஸ் மவுண்டன்ஸ் எல்லாம் பார்க்கணும், பா பார்த்துட்டே இருக்கலாங்க. அந்த ஃபுட்டேஜ்லாம் அவ்வளோ அழகாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு ஒரு இடமும் முக்கியமாக அந்த ஹீரோ ஹீரோயினும் ஒரு இடத்துல ஒரு ஆட்டுக்குடி பக்கத்தில் உட்காந்துட்டு ஒரு சீக்வன்ஸில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒயிடில் அங்கே பின்னாடி இருக்க மலையும் காட்டுவார், இங்கே ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அது இயற்கையாகவே ஒரு லைட் ஒன்று தந்திருக்கோங்க அந்த மலைக்கு. அந்த லைட்டே ஏதோ அருவி மாதிரி இருக்குங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த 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 ஃபுட்டேஜஸ்லாம். அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுட்டேஜ். அண்ட் அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்த அந்த குட்டி பாப்பா, இதுக்கு முன்னாடி பாபநாசம் படத்தில் கமல்ஹாசன் அவர்களுடைய நாலாவது ரெண்டாவது பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. அவங்க தான் இந்த படத்தோட லீடாக பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காங்க, டவுட்டே இல்லை. அண்டு அவங்க அந்த ராயல் என்ஃபீல்டு ஓட்டுறதுலாம் ரொம்ப ஆர்கானிக்காக அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அந்த பைக்கை தள்ளுறது உட்கொண்டு எல்லாத்தையுமே அவங்களே இறங்கி பண்ணுறாங்க. ரொம்ப நம்பும்படியான அந்த ஒரு அந்த ஒரு கேரக்டரை அவங்க டெவலப் பண்ணது, அவங்க அதை இறங்கி பண்ணுறது, அதுக்கான சீக்வன்ஸ் வச்சது, இது எல்லாமே இந்த படத்தோடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருந்தது. பட் இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஏன்னா படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இந்த இன்ட்ரோல் பிளாக் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கனெக்டே இல்லாத ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, அந்த ரெண்டு ஃப்ரெண்டில் ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப அக்ரெசிவான ஒரு அன்பு வச்சுருக்கான். அந்த அதை ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பாயிண்டில் அந்த அக்ரெசிவான அன் அன்பு காதல்னால இவங்க ரெண்டு பேரும் ஒரு பயணத்துக்குள்ளே இருக்காங்க. அந்த பயணத்தில் ஒரு பிரிவு ஏற்படுது. அதுக்கப்புறமா இந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த சந்திரமுகி இறந்ததுக்கு அப்புறமா ஜோதிகா அந்த ஃபோட்டோவை பார்த்து அவன் சந்திரமுகியா நின்னா நடந்தா கடைசியில் சந்திரமுகியாவே மாறிட்டா, இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கங்கா சந்திரமுகியா மாறினா அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய கதை இவ்வளோ தான் இருக்குது.
அப்படிப்பட்ட கதையை நீங்கள் ஒரு ஒன் ஹவர் இல்லை மேக்ஸிமம் ஒரு ஒன் ஃபிஃப்டீனில் ஒன் தேர்ட்டி வரைக்கும் அந்த டியூரேஷனுக்குள்ளே போனீங்கன்னா இந்த படம் ஒரு காம்பேக்டான நீங்கள் நினைக்கிற ஒரு இம்பேக்ட் கொடுக்குற ஒரு படமாக ஒர்க் அவுட் ஆகும். இது எங்கே மிஸ் ஆகுதுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை மணி நேரம் எடுத்து இந்த படத்தை டிஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது தான் இந்த படத்தோடைய அந்த வேல்யூ அப்படின்றது அடி வாங்குதோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்டு படத்தில் நடிச்சிருந்த அந்த ரெண்டு பசங்க ஏதோ ஒரு இடத்துல ஆர்டிஃபிஷியலான ஒரு ஃபீல் எனக்கு தந்துக்கிட்டே இருந்தது. இதுக்கு முன்னாடி அவங்க அலிதா ஷஹீமோடைய பழைய படங்கள் பூவரசன் பிபிலாம் நடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு இந்த படமாக பார்க்கும்போது ஏதோ அவங்க கன்வின்சிங்காக பண்ணலையோ அப்படின்றது. முக்கியமாக இப்போ செகண்ட் ஹாஃபில் எனக்கு ஒரு ஃபீல் வருது இல்லை, அப்பா பயங்கர எமோஷ்னலாக ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகுது. முக்கியமாக அந்த ஹீரோயின் வந்து பின்னாடி உக்காந்துக்கிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாங்க படத்தோட எண்டில், அவ்வளோ எமோஷ்னலாக இருந்தது. ஒரு செகண்டில் நம்மளை அப்படியே ஐஸ் மாதிரி அந்த ஹிமாலயன் மவுண்டன்ஸில் ஐஸ் மாதிரி அப்படியே கரையை வச்சுறாங்க. அந்த ஒரு மேஜிக்கை படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எங்கேயுமே பண்ணலன்றது தான் இந்த படத்தோடைய பெரிய minus point. And Manoj Paramahamsa மாதிரியான ஒரு பெரிய சினிமாட்டோகிராஃபரால் ஒரு கதையை எப்படி சொல்ல முடியலையே அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ் நடக்குது, அவருடைய பெஸ்ட் அதில் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது பெரிய அளவில் ஏதோ ஒரு இடத்துல நெருடலாகவே இருக்குது. அந்த கதையோட நம்மளால் ஒன்றி போகவே முடியல. அதுதான் இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டாக பார்க்குறேன். அண்டு இந்த படத்தோடைய மியூசிக் கத்திஜா ரஹ்மான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காங்க. இந்த படங்களில் ஒரு ரெண்டு மூணு பாடல்கள் வருது, அது எல்லாமே கேட்கும்போது ரொம்ப இனிமையாக, முக்கியமாக இரு பெரும் நதிகள் அப்படின்ற ஒரு சாங் இருக்குது, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுவும் அந்த வர போர்ஷன்ஸ் எல்லாமே அந்த மாண்டேஜஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருந்து அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் இதுக்கு முன்னாடி ஹலிதா ஷஹீமோடைய நிறைய திரைப்படம் பார்த்து எனக்கு இந்த படங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அண்டு இந்த மின்மினியும் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்தது இல்லை அப்படின்றதையும் கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி எனக்கு இந்த படத்தில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணது என்னென்னா, இந்த படத்தில் ஹலிதா ஷஹீம் சினிமாட்டிக் யூனிவர்ஸையும் உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு என்னென்னா அந்த படத்துக்கு தேவையா அப்படின்றத யோசித்து ஒரு விஷயத்தை நம்ம பண்ணலாம், அதை தாண்டி நம்ம ஒன்று பண்ணும்போது அது கொஞ்சம் அந்த கதையை டிஸ்டர்ப் பண்ணுதோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னாலையும் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் ஒரு படம் பண்ண முடியும் அப்படின்னு இறங்கி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கதைக்கு தேவையாக இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம், தேவையில்லாமல் எந்த ஒரு சின்ன சீனை வச்சா கூட அது கதையை டிஸ்டர்ப் பண்ணிடும்ன்றதை எனக்கு இந்த படம் பார்க்கும்போது புரிய வச்சதுன்ற மாதிரி நான் நம்புகிறேன். இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபாய் சொல்லுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.